இப்ப நாடகத்தை பார்த்தீல் என்ன நடக்குதுன்னு? புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் எதிர்க்கிறோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோம். ஏய், இந்த வயசுல இருந்து ஒரே நாடகம்ங்க, ஒரே கதாசிரியர், ஒரே வசனம், ஒரே திரைக்கதை. Change the play, at least change the single dialogues. எதையாவது ஒண்ணு ஒன்றும் பண்றது அதே தான். புதிய கல்விக் கொள்கை இவர்கள் ஏற்றிருக்கிறார்கள் இல்லையா? ஏற்று செயல்படுத்தி விட்டார்கள். இல்லம் தேடி கல்வி அந்த புதிய கல்விக் கொள்கையில தான் இருக்குது. மூணாப்பு அஞ்சாப்பு எட்டாப்புக்கு பொதுத் தேர்வு வரப்போகுது பல பள்ளிக்கூடங்களில். இந்தி எல்லா பள்ளிக்கூடங்களிலும் வந்துவிட்டது. அனுமதிச்சதார் இவர்கள் தான், இவர்கள் தான். மும்மொழி கொள்கை என்றால் அந்த மும்மொழியில் உம்மொழி ஏன் வருகிறது? இதுதான் எங்கள் கேள்வி. எம்மொழி கொள்கை எங்க? இந்தியா இந்தி பேசுகிறவர்களின் நாடு என்றால் இந்தி பேசுகிறவர்களுக்கு நாடாக இந்த நாடு இருந்ததா? இருந்ததா? இந்தியா என்கிற ஒரு நாடு இருந்ததா? உருவாக்கப்பட்டதா? இந்தி பேசுகிறவர்களின் தாயகமாக இந்த நிலப்பரப்பு மொத்தமும் இருந்ததா? பல்வேறு மொழி பேசக்கூடிய மக்களின் தேசமாக நிலப்பரப்பாக இது இருந்ததா? இந்த கேள்விக்கு யார் இடத்தில் பதில் இருக்குது? இந்தியா ஒற்றுமை மிக்க, ஒருமைப்பாடு மிக்க, இறையாண்மை கொண்ட நாடாக இருக்க வேண்டுமானால் இந்தியாவில் இருக்கிற எல்லா மொழிகளும் ஆட்சி மொழியாக ஆக வேண்டும். அதான் வழி, ஒரே வழி அதுதான். இது என் நாடு என்றால் என் தாய்மொழிக்கான உரிய மதிப்பு அங்கீகாரம் இருக்கணும். இருபத்தி ஆறாயிரம் பேர் தான் இந்த நாட்டில் சமஸ்கிருதத்தை பேசுகிறார்கள் என்பது அவர்கள் கொடுத்த அறிக்கை தான். இருபத்தி ஆறாயிரம் பேசுகிற மக்கள் பேசுகிற சமஸ்கிருத மொழிக்கு இந்திய நாடாளுமன்ற கட்டடத்தின் வாசலில் கல்வெட்டு இருக்கிறது. உலகத்தின் மூத்த மொழி ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்த தமிழ் மொழி, உலக மொழிகளின் தாய்மொழி. என்னரும் தமிழ் மொழிக்கு ஒரு அங்கீகாரமும் இல்லை. இதை கேட்காத நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன பண்ணி கொண்டிருக்கிறார்கள்? முதலமைச்சர்ல இருந்து அமைச்சர்ல இருந்து எங்களுக்கு வந்து காசு தர மாட்டேங்கிறாங்க, நாங்க வாத்தியாருக்கு சம்பளம் போட முடியல, நாங்க என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்? இதுக்கு எதுக்குப்பா முதலமைச்சர், இதுக்கு எதுக்கு நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்? எதற்கு புலம்பிக் கொண்டு நிற்க? எதற்கு உங்களுக்கு அதிகாரம்? எதற்காக? எதற்காக?
இவர்கள் நடத்துகிற பள்ளிக்கூடங்களில் எல்லாம் இந்தியை படிக்க வாய்ப்பு ஏற்படுத்தி விட்டார்கள். தமிழ் படிக்க வாய்ப்பில்லாத நிலையை என் தாய்மொழியை அழித்து ஒழித்து விட்டு புதிதாக மூன்றாவது மொழி இந்தியை படி என்று தமிழ் எழுத படிக்க தெரியாத மூன்று தலைமுறைகள் உருவாகிவிட்டது. தமிழ் இனம் அழிந்து விட்டது. அப்ப சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிற தமிழ் தேசிய மக்களை தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சி என்கிறார் தாத்தா தேவநேய பாவாணர். தமிழை மீட்சியுற வைக்க, தமிழ் தேசிய மக்களை எழுச்சியுற வைக்க இருக்கிற ஒரே வழி நாம் தமிழர் என்கிற அரசியல் புரட்சியில் நாம் திரள்வதுதான். இவர்கள் நடிப்பார்கள். ஜவஹர் நேசன் என்கிற கல்விக் கொள்கையை வகுக்கிற அந்த குழுவில் இருந்த பெருமகன் ஏன் வெளியேறினார்? இவர்கள் புதிய கல்விக் கொள்கையை அப்படியே ஏற்கிறார்கள், இங்கு நமக்கு வேலை இல்லை என்றுதான் வெளியேறி போனார்கள். அவர் கொடுத்த பேட்டி இருக்கிறதே, காணொலியில் இன்றும் அவர் சந்தித்த நேர்காணல்கள் இருக்கிறதே, பதில் இருக்கிறதா? இவர்கள் தமிழ் வளர்க்கிறது எப்படி? நம்ம சதுரங்க விளையாட்டுகள், நம்ம செஸ், கேலோ இந்தியா, கேலோ என்ன மொழி? இந்தி. ஜல் சீவன் திட்டம், தூய குடிநீர் திட்டம், அப்படியே ஜல் சீவன் எழுதி வச்சிருப்பாங்க. இதான் இவர்கள் தமிழை வளர்க்கிறது. தமிழர் வளர்க்க பெருமக்கள் சவுகார்பேட்டையில பல ஆண்டுகளாக இருக்கிறார்கள். ஜெயின்களும் மார்வாடிகளும். அவர்களுக்கு தமிழ் தெரியும். அப்போது தமிழில் பேசி வாக்கு கேட்க வேண்டியதானே? அங்கே இந்தியில் பேசி வாக்கு கேட்பார்கள். தமிழிலே சுவரொட்டி ஒட்ட வந்தேனே, இந்தியிலே சுவரொட்டி ஒட்டி வாக்கு கேட்பார்கள். ஏன் ஈரோடு கிழக்கிலே ஒட்டி கேட்டார்கள்? ஏன் இந்தியை எதிர்க்கிறார்கள்? நாம் நம்ப வேண்டும், நம்ப வேண்டும். இந்த நாடகத்தை ஒழிக்கிறது இல்லை தம்பி, நாடக கொட்டகையே கொளுத்த வந்தவர்கள் நாங்கள் என்பதை நீ புரிஞ்சு வச்சுக்க. நீ இந்த நாடகத்தை ரொம்ப நாள் நடத்திட முடியாது, இங்க அது நடத்த முடியாது. பல புரட்சி தீக்குச்சிகள் எரிந்து பற்ற வைத்திருக்கிற புரட்சி நெருப்பு இது. அதில் ஒரு பெரும் நெருப்பு புரட்சியாளர் பழனி பாபா என்பது. எங்களின் மொழிக் கொள்கை உடன் பிறந்தார்களே தமிழர்களுக்கு மட்டுமல்ல, இந்த நிலத்தில் இருக்கிற ஒவ்வொரு தேசினத்திற்கும், தெலுங்கருக்கும், கன்னடருக்கும், மலையாளிக்கும், துளுவருக்கும், பீகாரிக்கும், குஜராத்திற்கும் அவனவன் தாய் நிலத்திலே அவனவன் மொழி ஆட்சி மொழி, பண்பாட்டு மொழி, வழிபாட்டு மொழி, வழக்காட்டு மொழி, எல்லாம் பயன்பாட்டு மொழி, ஒரு தொடர்பு மொழி ஆங்கிலம், பயிற்று மொழி தமிழ், பயிற்று மொழி தெலுங்கு, பயிற்று மொழி கன்னடம், பயிற்று மொழி மராட்டியம், ஆங்கிலம் கட்டாய பாட மொழி. உலக மொழிகள் எல்லாம் விருப்ப மொழி.
அது இந்தி, அது தெலுங்கு, அது உருது, அது சமஸ்கிருதம், எது வேணுமோ எங்கள் பிள்ளைகள் விரும்பினால் கற்கட்டும். பிரெஞ்சா, ஸ்பானிஷா, லத்தீனா, எது வேணாலும் கற்கட்டும். உலகில் எம்மொழியும் கற்போம், நாங்கள் வாழ. முதலில் எம்மொழி தமிழ் கற்போம், எங்கள் இனம் வாழ. இது எங்கள் கோட்பாடு, எங்கள் கொள்கை. பெற்ற தாயை பட்டினி போட்டுவிட்டு எத்தனை ஆயிரம் அன்னதானம் செய்தாலும் பலனொன்றும் இல்லை. பைந்தமிழ் இனத்தீரே, என்னரும் தம்பி தங்கைகளே, இல்லை. வீடுகளுக்கு எத்தனை சாளரங்கள், ஜன்னல்கள், அத்தனை ஜன்னல்களாக உலக மொழிகளை வைத்துக் கொள்ளுவோம். நுழைவாசலாக இருக்கிற தலைவாசலாக நம் உயிர் தமிழ் மொழி, தாய்மொழி தமிழை வைத்துக் கொள்ளுவோம். ஏற்பவர் ஏற்கலாம், எதிர்ப்பவர் எதிர்க்கலாம். எதிர்ப்பவரையும் நாங்கள் ஏற்கிறோம். ஏன்? எதிரி எப்போதும் எங்களுக்கு பலத்தை கூட்டுவான், துரோகி எப்போதும் எங்களுக்கு வெறியை கூட்டுவான். இது இரண்டுமே எங்களுக்கு தேவைப்படுகிறது. பேசலாம். பழனி பாபா என்கிறவன் ஒரு பாட புத்தகம் அல்ல என் உடன் பிறந்தார்களே, அவன் ஒரு பல்கலைக்கழகம். அதில் படித்த மாணவர்கள் ஏராளம். அதனால்தான் பழனி பாபாவின் மாணவர்கள் என்று இயக்கத்தை என்னரும் தம்பிகள் நிறைய வைத்திருக்கிறார்கள். ஏன் நான் பழனி பாபாவை பேசுகிறேன், மற்றவர்கள் பேசுவதில்லை? ஏன்? ஏனென்றால் அவன் வழித்தடத்தில் அவன் பின்னவர்கள் நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். முன்னவன் கால் தடத்தில் நடக்கும்போது ஒவ்வொரு தடத்திற்கும் நன்றி சொல்ல நாங்கள் கடமைப்பட்டவர்கள். இவர்கள் ஏன் போற்ற மாட்டார்கள்? என் அண்ணன் தடா ரஹீம் அவர்கள் குறிப்பிட்டது போல எல்லோரும் சொல்கிறார்களே, பெரியார் அம்பேத்கரை ஏற்காதவன் தலைவராகவே இந்த நாட்டில் நாம் ஏற்கக்கூடாது என்று பேசினார்கள். நானும் தான் பேசினேன். பெரியாரை பன்னிரண்டு ஆண்டுகள் பேசினேன். எல்லோரும் தான் பேசினார். எங்க தாத்தா கியப்ப விஸ்வநாதம், அண்ணல் தங்கோ, எல்லாரும் தான் பேசினார்கள். எங்க தாத்தா தேவநேய பாவாணர், புரட்சி பாவலர் பாரதிதாசன், எல்லாரும் தான் பேசினார்கள் பேசினார்கள். கடைசியாக திராவிடம் தீது என்றவன் தான் மொழி ஞாயிறு. எதனால் திராவிடத்தை ஒழிக்க நினைக்கிறோம்? தமிழ் மொழி ஞாயிறை திராவிட மொழி ஞாயிறு என்பார்கள். தமிழின் பாவலனை திராவிட புரட்சி கவிஞன் என்கிறார் ஐயா அப்பா ஸ்டாலின்.
அப்பா ஸ்டாலின் அப்படி சொல்லும்போது அங்கிட்டு போப்பா, சும்மா கொஞ்ச நேரம் இருப்பா, என்னப்பா இதென்ன சொல்ல வேண்டியது இருக்கு. அவன் வென்று வருவான் திராவிட காளை அப்படின்னு பாடினான் பாடினான். கடைசிக்கு எங்க வந்தான்? அவன் பேரண்ட் வந்தான். எப்படி? நறுக்குவோம் பகையின் வேர், சிறுத்தை பெருங்கூட்டம், நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய். குறுக்கில் முளைத்திட்ட இந்த அயலார் ஆட்சி கூண்டோட போயிட்டு கொட்டடா முரசம்ட்டான். குறுக்கில் முளைத்திட்ட அயலார் ஆட்சின்னு எப்ப பாடுறான்? வெள்ளக்காரங்காலத்துல இல்லை, திராவிடர் ஆட்சியில் பாடுறான். அப்ப குறுக்கில் முளைத்திட்ட அயலார் ஆட்சி எது? இந்த திராவிட திருடர்கள் ஆட்சிதான். நறுமலர் சோலையில் நரிபுக விட மாட்டோம், நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய். வெறி கொண்டு புகும் இந்த அயலார் ஆட்சி வேறற்று போயிற்று கொட்டடா முரசம்ங்கிறான். சிங்கத்தின் குகைக்குள் சிறு நரிக்கு இடம் கொடுத்தோம். எந்த நரி? இந்த நரி தான், திராவிட நரி. செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழும் தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா முரசுங்கிறான். இப்ப போர் தொடங்கிருச்சு, திராவிட தமிழர் போர். திராவிடமா தமிழ் தேசியமா? எப்படி பெரியார் பெரியார் என்ன பெரியார சொல்லி ஒத்த ஓட்டு வாங்க முடியல. ஏய், எத்தனை காலத்துக்கு எத்தனை காலத்துக்கு இது? அப்படிதான் எங்க முன்னோர்கள். உங்க பாட்டன் அயோத்திதாசரை பேசினாரா, பேசி பார்த்தாரா, அப்புறம் ஒரு பைசா தமிழன்னு பத்திரிகை எடுத்து வந்துட்டாப்ல. நாங்க என்னமோ தமிழ் தேசம்னு புதுசா பேசலடா. இந்திய நாட்டின் விடுதலைக்கு செக்கிழுத்த என் பாட்டன் இருக்கான் பாரு, சுதேசி கப்பல். இவர் வந்துதான் சுயமரியாதை சொல்லி கொடுத்தாருன்றாங்க. தன்மானத்துக்கு போரிட்ட மாண்ட மறவர் பிள்ளைகள்டா நாங்க. ஏய், வெள்ளக்காரன் பீரங்கி வச்சிருக்கான், துப்பாக்கி வச்சிருக்கான், சுற்றுவான் செத்துருவோம்டா, வெறும் வேலும் வாழும் தாண்டா இருக்கு. இதை வச்சு சண்டைக்கு போனா செத்துருவோம்டா. தெரியும்டா தெரியும்டா. என் பாட்டன் பூலித்தேவனுக்கு தெரியாதா? அழகுமுத்துக்கோளுக்கு தெரியாதா? வெள்ளையத்தேவன் சுந்தரலிங்கத்துக்கு தெரியாதா? மருதுபாண்டிக்கு தெரியாதா? வீர பெரும்பாட்டி மான மரத்தி வேல்நாச்சிக்கு தெரியாதா? பெரும்பாட்டன் தீரன் சின்னமலைக்கு தெரியாதா? பெரும்பிடுகு முத்தரையருக்கு தெரியாதா? பண்டார வன்னியனுக்கு எவனுக்குடா தெரியாது? தெரியும்டா. ஏன் போனோம்? போனோம்டா. ஏன்? மான தமிழனுக்கு மரணத்தை விட மானமே பெரிதென்பதால் போரிட்டு மாண்ட மறவர்றான் நாங்க. நீ எனக்கு சுயமரியாதை சுயமரியாதை சுயமரியாதைக்கு என்ன பண்ண? நீ சொந்தமா சுண்டல் கூட விற்கல. என் பாட்டன் சொத்தம்பட்டை வித்து சுதேசி கப்பல் ஓட்டினான்டா வாபுசி. செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரனார். செக்கிழுத்தான் என் பாட்டன்.
அவன் நடத்தின பத்திரிகைக்கு பேரணிமாயின் உடன் பிறந்தார்களே தமிழ் நேசன். அதை தாண்டா அவன் பேரன் தனியா வந்து தமிழ் தேசம்ன்ற, அதான்டா தமிழ்ல சொல்றேன். அவன் போராடியது இந்த பெருநிலத்தின் விடுதலைக்கு, இந்திய நாட்டின் விடுதலைக்கு நடத்தின பத்திரிகை தமிழ் நேசன். அதான் தமிழ் தேசம். ஆமா, அப்புறம் நூத்தி இருநூத்தி நாற்பத்தி ஆறாவது ஒரு வழக்கம். இவையெல்லாம் ஒரு நேரம் அண்ணே எங்க ஊருக்கு வந்து ஒரு இது பண்ணுங்கன்னு, இல்லைன்னா உங்களுக்கு ஒரு வழக்கை வாங்கியாவது நாங்க அடிக்கடி வர்ற மாதிரி பாத்துக்கிறோம்னு. என்ன ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்களடா, அட பாவியெல்லாம் எப்படி இவங்க திராவிட கைப்பிள்ளைகளா இருக்காங்க இவங்க, நம்ம என்ன பண்ண முடியும்? எப்படியோ நீ வசமா எனக்கிட்ட சிக்கிக்கிட்ட. உன் வழக்கு, கோர்ட்டு, தீர்ப்பு, ஜெயிலு ஒன்றும் பண்ண முடியாது. ஆளை பாத்துக்க. டே, நாம் வாழ பிறந்தவனோ என் மக்களை ஆள பிறந்தவனோ கிடையாது, என் மக்களுக்காக மாள பிறந்தவன் என்று மாண்ட மகத்தான வீரன் பழனி பாபா. இம்மையில் எனக்கு ஜெயில் என்றால் மறுமையில் பெயில் இருக்கு ஏக இறைவன் வாய்த்துக் கொண்டிருக்கிறான். அப்படி புனிதமான காரியத்திற்கு நிற்கும் போது எங்கள் முன் அவர்களின் ஆன்மா, அவர்கள் கொண்ட கனவு எங்களை வழிநடத்தும். அப்படி கைவிட்டு விடாது. எங்களை பெற்றவர்கள் பேரன்பு கொண்டு நாங்கள் நேசிக்கிற எங்கள் உடன் பிறந்தார்கள் இந்த மண்ணின் மக்கள். நாங்கள் யாருக்கானவர்கள் என்று தெரியாதவர்களா? தெரியாமலா? எட்டாவது பெட்டியில் மைக்கா சீப்பா என்று தெரியாத சின்னத்தை தேடி சின்ன பிள்ளைகள் எங்களுக்கு முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை தந்து மூன்றாவது பெரிய கட்சியாக்கி தனித்து நின்ற சிறு பிள்ளைகளை அங்கீகாரம் பெற்ற மாநில கட்சியாக மாற்றினார்கள். ஒத்த ரூபா காசு கொடுக்கல, ஒரு ஓட்டுக்கு பதினாறாயிரம் கொடுத்த, கள்ள ஓட்டு இருபத்தி ஆயிரம் ஓட்டு போட்ட, ஆனாலும் எனக்கு டெபாசிட் வந்துடக்கூடாதுன்னு நீ அப்படியே என்றதை நிறுத்தின. எனக்கு பயந்து கொண்டு நீ கட்டுத்தொகை வராம நிறுத்தணும்னு இவர்கள் சொல்லி நிறுத்தினார்கள். நான் குற்றம் சாட்டுகிறேன், உங்களால் நம்ப முடியல. ஓட்டுக்கு காசு கொடுக்கும் போது தடுக்காத காவல்துறை தேர்தல் ஆணையம், கள்ள ஓட்டு போடும்போது தடுக்காத காவல்துறை தேர்தல் ஆணையம், ஓட்டை மட்டும் நேர்மையாக எண்ணும் என்று நீ நம்பினால் ஒன்னும் உன்னை பண்ண முடியாது. இதோட நிறுத்தினா நிறுத்துவான். ஏன்? இவன்கிட்ட சம்பளம் வாங்குறவன் தானே. ஒரு நாள் நாமும் அதோட நிறுத்து நிறுத்துப்பா. அந்த காலம் எவார் காலம் வரும் காலம் வரும் என்று காத்திருக்கிற பிள்ளைகள் அல்ல, எங்களுக்கான காலத்தை உருவாக்குகிற தலைவனின் பிள்ளைகள் நாங்கள், உருவாக்கிய தலைவனின் பிள்ளைகள்.
இதுதான் நடக்கும்னு சொல்லுவோம், நடக்கும். எழுதி வச்சுக்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்களுக்கான அரசியலின் தொடக்கம். தமிழ்நாடே நாம் தமிழர் கட்சியின் அதுக்குள் அடக்கம். நீ பாத்துக்க. இந்த நாடு மக்களும் நலமாக நிம்மதியாக பள்ளிக்கு செல்கிற பிள்ளை, கல்லூரிக்கு செல்கிற பிள்ளை பத்திரமாக விடுதரும் வேண்டும். போதை என்கிற சொல் இல்லாது வாய் வழியே இந்த கண் வழியை ஏத்துகிற போதைகள் இல்லாது ஒழிக்கணும். ஊழல் லஞ்சம் இல்லாது பசி பஞ்சம் இல்லாத நாட்டை படைக்கணும்னா ஒரே வழிதான் இருக்கு, உங்க பிள்ளைகள் வெல்லணும். வழியே கிடையாது. எங்களின் பேரன்பு கொண்டு பெருமதிப்பு கொண்டு நாங்கள் போற்றுகிற புரட்சியாளர் பழனிபாபா அவர்களின் மீது உறுதியேற்கிறோம். இந்த பிள்ளைகள் எந்த கனவை கொண்டு நின்றாரோ அதே கனவை அணைய விடாமல் அந்த விடுதலை நெருப்பை, அந்த கனலை அடைகாத்து அந்த லட்சிய தீயை மேலும் மேலும் பற்ற வைத்து இந்த தமிழர் நிலத்தில் ஒரு புரட்சிகர அரசியலை பற்ற வைத்து கட்டி எழுப்பி தமிழர் தேச அரசியலை நிறுவுவோம். இது என்னுயிர் அண்ணன் பழனிபாபான் மீது நாங்கள் நான் உறுதியேற்கிறோம். என் அன்பு சொந்தங்களே, இவ்வளவு நேரம் இவ்வளவு நேரம் கால்கடுக்க நின்று அந்த ஒப்பற்ற புனித போராளிக்கு நிகழ்த்துகிற இந்த செலுத்துகிற இந்த வணக்க நிகழ்விலே நீங்கள் பங்கேற்றமைக்கு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். புரட்சியாளர் பழனி பாபாவுக்கு என் புரட்சிகரமான வீர வணக்கம். நாம் தமிழர்.